நண்பர்களுக்கு வணக்கம். இது சி சிவகுமார். கடைசியாக நான் இந்தியாவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா? அப்போ வந்து முதல்ல நான் வந்துட்டேன் அந்த சவுதி அரேபியாவுக்கு. வீட்டில் வந்து 2 பசங்க, என்னோடய மனைவி எல்லாமே அங்கேயே தங்கினாங்க. ஒரு மாதம் வந்து அங்கேயே தங்கினாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். நான் பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் காலையில் தூங்கி எழுந்தப்போ என்னோடய மனைவி ஃபோன்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. நான் கண்ணெல்லாம் மிஸ் மிஸ்ன்னு அப்படியே எழுந்து மெசேஜை பார்த்தேன். கவிதான்னு ஆரம்பித்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி கபீர்னு ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவள் ஃபோன்லேருந்தே கவிதான்னு ஆரம்பித்து ஒரு மெசேஜ் இருந்துச்சுன்னா அது வேறு யாருனா தான் அனுப்பிச்சிருப்பாங்க, அவளுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்ற ஒரு சின்ன நப்பாசில், பாசின்னு சொல்ல முடியாது, மற்றவங்க யாராவது நமக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்களான்னு அந்த அந்த மில்லி செகண்டில் அத்தனை எண்ணங்கள் ஓடுது. என் மனைவிக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. என்னென்னா நடக்கும்போதே எங்கன்னா போய் போய் இடிச்சுப்பாங்க. சோபாவில் இடிச்சுக்கிறது, வாசல் படியில் இடிச்சுக்கிறது, கொஞ்சம் ஹைட்டாக வேறு இருப்பாங்களா, நிலப்படி கூட மேலே எட்டலைன்னா எக்கி இடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி எங்கன்னா இடிச்சு கீழே விழுந்துட்டாலான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் மில்லி செகண்டில் இத்தனை எண்ணங்கள் ஓடுது அந்த கவிதான்னு படித்த உடனே. அதுக்கப்புறம் பார்த்தா கவிதா is beating me அப்படின்னு ஒரு சின்ன சென்டென்ஸ் வந்தது. பீட்டிங்கிற வார்த்தையோட ஸ்பெல்லிங் தப்பாக தான் இருந்தது. ஆனால் என்னோடய ஆங்கில அறிவுக்கு அது நான் கரெக்டாக படிச்சிட்டேன். என்னடா இது யார் அமைச்சிருக்குதுன்னு பார்த்தா எனக்கு ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வாண்டு இருக்குது இல்லையா, 6 வயசில், 6 வயசுன்னு முழுசாக ஆகலை, 6 வயசுனா கோவப்படுவார். 5.8 அப்படின்னு தான் சொல்லுவார். பேர் மட்டும்தான் மகிழன், தமிழ் வார்த்தை வாயில் நோண்டி தான் எடுக்கணும். இவன் தான் அமைச்சிருப்பான் போல இருக்கு, பாவம் எதுக்கு குழந்தைய போட்டு இவங்க அடிச்சு வச்சுருக்காங்க, என்ன அடி வாங்கியிருந்தா அவனுக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பான், இதுதான் முத முறையாக மாதிரி அனுப்புகிறான். அப்புறம் எனக்கு நெஞ்செல்லாம் துடிச்சு போச்சு. ஐயோ என்னடா குழந்தை இப்படி அனுப்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மனைவிக்கு ஃபோன் பண்ணேன். வழக்கம் போல் அவங்க குடுகுடுன்னு ஓடி வந்தெல்லாம் எடுக்கலை. அப்புறம் ஒரு 2 முறை பண்ணேன், எடுக்கவே இல்லை. சரின்னு சொல்லிவிட்டு நான் பாத்ரூமெல்லாம் போயிட்டு டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு, எனக்கு வேறு லீவ் வேறு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி அப்படியே ரிலாக்ஸாக சோபாவில் உட்காந்து டிவி ஆன் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஞாபகம் வந்துச்சு. என்னடா குழந்தைய போட்டு அடிச்சு வச்சுருக்கா, ஃபோன் பண்ணால் வேறு எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னடா நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இன்னொரு ஃபோன் கடித்தேன். அப்புறம் என் பெரிய பையனும் அங்கே தானே இருக்கான். டேக்கு என்னடா ஆச்சு, அம்மா ஏன்டா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இல்லைப்பா அவங்களுக்கு காலையிலேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குப்பா, கட்டுப்பாக இருக்கிறாங்க. சரி ஃபோன் கொடுறா நான் பேசுகிறேன் அப்படின்னா, வேணாப்பா அம்மா கோவமாக இருக்கிறாங்கப்பா. என்னடா ஆச்சு சின்னவனை போட்டெல்லாம் அடிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா, அவன் வழக்கம் போல் அதெல்லாம் தெரிலப்பா, அம்மா ஃபோன் வந்துனே இருக்குப்பா, சரி அம்மா கிட்ட விட்றா அப்படின்னோடனே இவன் நேராக போய் அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க. எடுத்த உடனே, ஏன்பா குழந்தைய அடிச்சு வச்சிருக்க, மெசேஜ் அனுப்புகிற அளவுக்கு நீ அடிச்சு வச்சிருக்க, என்ன பண்ணா அவனை போட்டு அடிக்கிற அளவுக்கு, பிஞ்சு பையனை போட்டு இந்த மாதிரி அடிச்சு வச்சிருக்க அப்படின்னு அப்படியே அப்படியே பயங்கரமாக கஷ்டப்பட்டு ரைஸ் ஆகி அவங்ககிட்ட கத்தவே, ஏன்பா உனக்கு அறிவு இல்லையா, நான் எப்போ அவனை போட்டு அடிச்சிருக்கேன், நீ தான் அவனை போட்டு அடிச்சிருக்க, அப்போ ஏன்பா அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறான், அதுவும் கவிதா is beating me அப்படின்னு போட்டு வச்சிருக்கானே. அந்த குரங்கை தான் தேடிட்டு இருக்கேன் எப்போத்துலேருந்து, இந்த தெருவில் எந்த வீட்டில் நுழைஞ்சு ஒளிஞ்சிருக்குன்னே தெரியல. ஏன் என்னாச்சு? அட ஒன்றும் இல்லைப்பா, காலங்காத்தால ஃபோனை எடுத்து வச்சுட்டு சோபாவில் மல்லாக்கா பத்திரம் இருந்துச்சு, போய் படின்னு சொன்னேன், ஒன்றும் கேட்கல, சும்மா தட்டினேன், போய் படுற காலங்காத்தால ஏன்டா அது மாதிரி படுத்து உருண்டுன்னு இருக்கேன்னு கேட்டேன், அவ்வளோ தான்.
ஓன்னு கத்தி ஒப்பார வச்சிருச்சு. சரி போனால் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு என் வேலையை பார்த்தா அது அது வேலையை பார்த்து வச்சிருக்குப்பா. ஃபோன் எடுத்து கிட்டத்தட்ட 13 பேருக்கு இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சி வச்சிருக்குது. எங்கள் அக்காங்க 3 பேர், என்னோடய அண்ணனுங்களுக்கு, அவனோட அண்ணன் தங்கச்சிங்க, தா உனக்கு, எல்லாத்துக்கும் இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணி வச்சுட்டு எங்கேயோ ஓடி போயிடுச்சு. காலையிலேருந்து எங்கேருந்து ஃபோன் வருது தெரியுமா எனக்கு? கனடாவிலேருந்து 2 பேர், ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தர், ஆம்பூர்லேருந்து ஒருத்தர், ஆலங்காயத்துலேருந்து ஒருத்தர், கிருஷ்ணகிரி, வேலூர், மெட்ராஸ்லேருந்து எத்தனை காலு எத்தனை காலு. அவன் என்னவா நான் அடித்து கூண்டில் அடித்து வச்சுக்கிற மாதிரி ஆளாளுக்கு கேள்வி கேள்வினா கூட பரவாயில்ல. எங்கள் அண்ணன்லாம் எட்டோன்னே உனக்கு அறிவு இருக்குதா, குழந்தைய போய் அடிச்சு வச்சிருக்கிற புத்தி இருக்குதா, லூசுன்றது கரெக்டாக இருக்குது, அப்படி இப்படி இப்போ தான் ஃபோன் பண்ணி திட்டி வச்சார். சின்ன அண்ணன் அதுக்கு மேலே பெரிய அக்கா, சின்ன அக்கா, மேங்களூர் அக்கா, முடியல. காலையிலேருந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டு நான் இந்த கட்சியா நீ வந்து நிற்கிற, எல்லாம் கரெக்டு தான், ஆனால் குழந்தை நீ அடிச்சிருக்கக்கூடாது, வேணாம் வந்து சேர்ந்துக்குது பாரு எனக்குன்னு. இந்த பெருசு ஒன்று படி படின்னா அதுவும் படிக்க மாட்டேங்குது, இந்த சின்னது இந்த மாதிரி ஆட்டம் போட்டு நிற்குது, நீ ஒரு பக்கம் அங்கேருந்து என்ன நினச்சின்னுக்கிறீங்க ஆளாளுக்கு? நான் என்ன பைத்தியக்காரச்சா? நான் என்ன பைத்தியக்காரச்சா? இல்லை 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 இல்லை, நான் அப்படியெல்லாம் கேட்கல. என்ன கேட்கல? ஃபோனை வை அப்படின்னு படக்குன்னு வச்சுட்டாங்க. என்னடா இது வடிவேல் கதை மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆறி போன டீயை மறுபடியும் குடிச்சிக்கிட்டு அப்புறம் நாஞ்சில் நாடன் கதையிட்டு அப்படியே படிச்சுட்டே வந்தேன். புரட்டி புரட்டி பார்த்தா இதே மாதிரி ஒரு சம்பவத்தை தலைவர் எழுதி வச்சிருக்காரு. இந்த கதையோட பேர் வந்து ஆங்காரம். மத்தியானம் ஒரு 12 மணி இருக்கும். கருத்த செல்லையா ஏர்லேருந்து மாட்டை அழுத்து கொண்டு போய் இழுப்பாற்றுத்துறையில் இறக்குனான். எருமை கடாக்களின் அடி வயிற்று தொழி போக நல்லா தேய்த்து அதை வந்து கழுவுனான். புட்டத்தில் கை வைக்கும்போது கடாக்கள் காலை தூக்கி உதறின. என்னென்னா தார் கொம்பு ஏற்படுத்திய புண்ணு அங்கே இருக்குது. ஒரு மாதிரி பொத்தி பொத்தி தேய்த்து கழுவி கடாக்களை வந்து கரையேற்றினா கருத்த செல்லையா. தன் நடையில் மாடுகள் வந்து தொழுவத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. செல்லையா பார்த்தீங்கன்னா தலைமுண்டை அழுத்து இடுப்பில் கட்டி வேட்டியை உதறி மடித்து வைத்து விட்டு ஆற்றில் வந்து முங்கி முங்கி குளிக்க ஆரம்பித்தார். நல்லா அவனும் தேய்ச்சி உடம்பார மனசார குளிச்சுட்டு ஆற்றுலேருந்து எழுந்து தலையை தோட்டிட்டு வெளியே வந்தான். சம்பட்டு தலைமயிரில் கையை விட்டு உதறி உதறிட்டு பண்ணையார் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். இவன் போய் சேரும்போது எருமை கடாக்கில் முன்னாடியே அங்கே தொழுவத்தில் போய் நின்றுட்டு இருந்ததுங்க. அந்த எருமை கடாக்கில் கண்ணியில் பிணைச்சிட்டு வைக்கோல் படப்புக்கு போனால் செல்லையா. புற வாசலிலே சாமி பண்ணையாரின் தொழுவம், அறுத்தடிக்கும் களம், வைக்கோல் படப்பு எல்லாம் ஒரே இடத்துல சுற்றி சுற்றி இருந்தது. அறுப்பு வைத்திருந்த படப்பிலிருந்து கை நிறைய வைக்கோலை வெட்டி இழுத்து பிடுங்கி 2 குத்தாக போட்டு அழியில் கொண்டு போய் அமுக்கி வச்சான். அதிகமாக வச்சா கடாக்கள் வைக்கோலை இழுத்து கீழே போட்டு மிதிக்கும். அதன் மீது சுகமாக படுத்துக்கும். வெள்ளையாக இருக்கும் வைக்கோலில் சாணியும் மூத்திரமும் புரண்டு மஞ்சள் பூத்து உர குண்டுக்கு போகும். அது சாணியோட சாணியாக அள்ளி அந்த வைக்கோலும் கொண்டு போய் உரம் போட்டு வைக்கிற இடத்துல போட வேண்டியதாக இருக்கும். அதை சாமி பண்ணையார் பார்த்தாருன்னா அவ்வளோதான், அவருக்கு அப்படியே ஆராசனை வந்துடும். ரெண்டு வாட்டி திட்ட ஆரம்பிச்சிடுவார். அதற்காகவே வைக்கோலை வந்து குறைச்சி தான் வைக்கிறது. அது எவ்வளோ சாப்பிடுமோ அந்த அளவு வந்து கருத்து செல்லையாக்கு கை பழக்கம்தான். சாயந்தரம் இன்னொரு முறையும் வைக்கோலை பிடுங்கி வைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அளவாக வைக்கோலை வச்சான். இந்த சாமி பண்ணையாருக்கு 4 கோட்டை விதைப்பாடு சுத்தும் கொஞ்சம் தோட்டம் துறவும் உண்டு. பிள்ளைகள் கிடையாது. ஆனால் சுற்று வட்டாரத்தில் ஆள் கட்டுக்கொண்ட குடும்பம். அவரும் பொண்டாடி மட்டும்தான். ரொம்ப ஆனந்தமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நட்ட சம்பா பயிர் கதிராகி விட்டது. வயலில் பெருசாக வேறு எதுவும் வேலை கிடையாது. நாற்று பாவுவதற்கு 7 மரக்கால் விதைப்பாடு நாற்றங்கால். காலையிலே போய் அதை உழுதுட்டு தான் கருத்து செல்லையா இப்போ மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்திருக்கிறான். செல்லையாவுக்கு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் தான். உண்டான வேலைகளை செய்யறது, மேற்பார்வை செய்கிறது. யாரும் இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும்லாம் ஏன் வேண்டாம். அவன் பாட்டுக்கு ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். இந்த வேலைன்னா அந்த வேலை, அந்த வேலைன்னா இந்த வேலை. மாதம் ஒரு கோட்டை நெல், மத்தியானத்துக்கு கஞ்சி, இதுதான் விதி. இது போக விரைச்சி போன பணம் போல் காலையில் சுட்டு மீந்த தோசை, கொழுக்கட்டை, இது ஏதாவது வீட்டுக்கு போகும்போது கையில் கொடுத்து அனுப்புவாங்க. சாமி பிள்ளையார் வீட்டுக்கு செல்லையா வேலைக்கு வந்து ஒரு 10 வருஷம் ஆகிட்டுருக்கும். முரட்டு சுபாவம், விசேடமான அறிவு அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது. வேலையில் பழகிய மாடு. ஏறத்தாழ சாமி பண்ணையாருக்கும் செல்லையாவுக்கும் சமப்பிராயந்தான். சாமி பிள்ளையார் பார்த்தீங்கன்னா அவருக்கு அதையே வேற. புதன் சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளியலை போடுவார். அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டுக்கோழி கறி கம கமன்னு வச்சு ஒரு பிடி பிடிப்பார். வெள்ளி செவ்வாயில் பார்த்தீங்கன்னா விரதம். விரதம் அப்படின்னா பட்டினி அப்படின்றலாம் அந்த பக்கத்தில் நடைமுறை இல்லை. சாப்பிட்றதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். 60 வயசானாலும் சாமி பண்ணையார் நல்லா திடகாத்திரமான ஆளாக தான் இருந்தார். ஆனால் செல்லையா கதை அப்படி கிடையாது. பெரிய சம்சாரி, 7-8 பிள்ளைகளை பெற்றான், வளர்த்தான். ஆனால் அதில் ஒன்று கூட இவனை தாங்கிறதுக்கு முன் வரல. அவன் பாடு அவனுக்கு. செல்லையா பார்த்தீங்கன்னா யார் வீட்டு முன்னாடி போய் நின்று மூட்டை சொரிஞ்சுக்கிட்டு இது வேணும் அது வேணும்லாம் கேட்குற ஆளும் கிடையாது. உடல் பலம் ஓரளவுக்கு குன்றி போனாலும் பழைய வாசனையில் அப்படியே வண்டி ஓடிட்டு இருந்தது. ஆள் பார்த்தீங்கன்னா நல்லா தொட்டு பொட்டுட்டு கொள்ளலாம் போல் பிரகாசமான ஒரு கருப்பு, தோளில் வந்து செதில் செதிலான சடை, பல்லெல்லாம் பட்டு போய் ஈர்மெல்லல் நடைமுறை வந்துருச்சு. காலையிலே போய் நாற்றங்கால உழுது போட்டு வந்ததுனால சரி மத்தியானம் ஆகிப்போச்சு, இந்த கஞ்சி கஞ்சி கொடுத்தா அதை குடிச்சிட்டு மேலே 10 வயலில் போயிட்டு வெள்ளம் நிற்குதா வெள்ளம் நிற்குதான்னு பார்த்துட்டு அடைச்சிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வைக்கோல் படப்பு ஓரத்தில் இருக்கிற அந்த பூவரசு மரத்தில் அப்படியே சாஞ்சு அப்படியே உட்காந்தான். காற்று அவனை வந்து அப்படியே சொகுசாக தடவி கொடுத்தது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுக்கலையிலிருந்து ஒரு வாசனை மூக்கில் வந்து உராய்ந்தது. சுப்பம்மாள் உளுந்தஞ்சோறு பொங்குறாள் போல இருக்கிறது. வறுத்த உளுந்தும் வித்துச்சம்பா அரிசியும் சுக்கும் திரவியும் தேங்காய் பூவும் வெந்தயமும் வெள்ளாங்கியும் சேர்த்து கலந்து கொதிக்கும் மனம். அதனோட கைகோத்து உலாவிய முட்டை அவியல் வாசனை. அந்த முட்டையோடு முருங்கையும் வடகமும் போட்டிருப்பா போல இருக்கு. வாசனை அப்படி கம கம கமன்னு. செல்லையோட வயிறு பார்த்தீங்கன்னா அப்படியே புறுபுறுத்தது. கன்னத்து சதையை உறிஞ்சி உப்பி உமிழ்நீரை உள் விழுங்குகையில் தன் காதுக்கு மட்டும் கேட்கும் சன்னமான ஒரு ஒளி துணுக்கு. காலம் வர குடித்த கஞ்சி பரலோகம் போய் சேர்ந்துருக்கும். உண்டான மத்தியான கஞ்சி நேரத்தோடு தந்தா குடிச்சு போட்டு சத்து கண்ணேறலாம். இதுக்காக சுட்டி நீ காற்று கிடக்கணும். போய் கேட்டால் பெருசாக அப்படியே கோவம் வந்துடும். உனக்கு அதுக்குள்ளே சாப்பாட்டு மணி அடிச்சிச்சாடா, நாங்களே இன்னும் சாப்பிடல. என்னமோ தலைவாழையில் பரத்தி அவியலும் பொரியலுமா பரிமாறி தரது மாதிரி பேச்சு. என்ன உண்டான கொள்ளைய கஞ்சி நேரத்துக்கு தந்தா என்னவா? வாழைக்காய் பொரியல் தேங்காய் எண்ணெயில் முறுக்கும் வாசனை, இரும்பு சீனி சட்டியில் வெண்கலக்கரண்டி கனங் கனங் என்று தட்டும் ஓசை, சுர் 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 என்று வாழைக்காயின் வலி முனங்கள். சுப்பம்மாளின் தங்கை கட்டி கொடுத்ததுக்கு முன்னாடி சமைஞ்சு இங்கே வளர்ந்த காலத்தில் ஏதாவது நல்ல பண்டம் பலகாரம் செய்தால் கூப்பிட்டு தருவா. உழுதுட்டு வந்தால சின்ன நாச்சியார சுடுதண்ணி ஏதாவது இருக்கான்னு கேட்டால் போகிறோம். சோறு உடைச்ச தண்ணி, தேங்காய் துருவின சரட்டை, ஒரு துண்டு கருப்பட்டி கொண்டாந்து தருவா புண்ணியாண்டி. இப்போ பெரிய நாச்சியார் ஒரு குணம் வந்தால் தருவா. போய் கேட்டால் ஈரப்பேச்சு கணக்காக முழிப்பாவ. தா இன்னும் உளுந்தஞ்சோறு பொங்குவாவ. என்னால் இதை கொஞ்சம் தின்னுன்னு தருவா போறாவ. நமக்கு அந்த புளிச்ச பழையது தலையெழுத்து. தின்னு மிச்சம் வந்தால் அதை தருவாங்களா? மாட்டாங்க. அதில் தண்ணி ஊற்றி புளிக்க போட்டு நாளைக்கு தான் தருவாங்க. வடகமும் அரிசி வத்தலும் வரக்கும் வாசனை, மோர் மிளகாய் எண்ணெயில் கரியும் கமரல். விறகை வெளியே இழுத்து அடுப்பை தாழ்த்தி தீக்கங்கில் மண் தோண்டியில் குடிநீர் வைத்துவிட்டு அடுக்களை வாசலில் வந்து எட்டி பார்த்தாள் சுப்பம்மாள். லே லே செல்லையா! கஞ்சி எடுத்து வைத்துவிட்டு கூப்பிடுகிறாள் என்று எழுந்து போனான் செல்லையா. வீட்டை கொஞ்சம் பார்த்துக்கல, ஆற்றுல போய் ஒரு முக்கு போட்டுக்கிட்டு வந்துடுறேன். பண்ணையாரும் குளிக்க போயிருக்காரு, அவர் வரத்துக்கு முன்னே வந்துடுவேன். எங்கேயாச்சும் போயிடாதே, கதவு திறந்து கிடக்கு, நாயகி வந்து விட்டுறாம. முன் வாசலை தாழ் போட்டு அடுக்களை கதவை ஒரு கழுத்தி சாத்திவிட்டு சுப்பம்மாள் குளிக்க போனாள். செல்லையாவின் வயிறு கொந்தளித்து குமுறியது. உளுந்தஞ்சோரின் மெல்லிய வாசனை இழைகள் மூக்கின் முனையில் சுற்றி சுற்றி வந்தன. மெல்ல அடுக்களை கதவை திறந்து தலை நீட்டி பார்த்தான். கலவரை மீது வெண்கலப்பானை, அவியல் உருளி, சீனி சட்டி. மெதுவாக இவன் ஆண்டுக்கு ஒரு முறை கழுவிவிட்டு வெள்ளையடிக்க மட்டும் நுழையும் அந்த அடுக்கலையின் உள்ளே நுழைந்தான். வெண்கலப் பானையை மூடியிருந்த சிப்பலை நீக்கி பார்த்தான். குப்பென்று கிளம்பியது ஆவி. கன்றுள்ளி கனைக்கும் எருமையின் மடுக்காம்பின் பால் பீச்சல் போல் எச்சில் நீர் பீச்ச இரண்டு விரலால் வழித்து வாயில் போட்டு இடமும் வலமும் சூடு பொறுக்க ஒதுக்கி விழுங்கினான். லே லே நாய்க்கு பிறந்த பையல, என்ன காரியம் செய்யல? குரல் வலையில் கை வைத்து வெளியே தள்ளினார் சாமி பண்ணையார். இறங்கல வெளியில, நன்னி கிட்ட நாய. ஏச்சும் அறையும் சேர்ந்து விழுந்தன. போ போ கழிஞ்சு இறக்கம் பார்த்து இருந்தாலும் விடுங்க. இனி இந்த நடைக்கு வந்து குருத்தை பறிச்சு போடுவேன். பிடரியோடு சேர்த்து விழுந்த அடி வயிற்றில் உரைத்தது. மனசில் ஒரு ஆங்காரம் பொங்கியது. விற்றென்று நடையை கட்டினான் கருத்த செல்லையா. வீமநேரி குத்தாலிங்கம் வீட்டில் போய் வேகம் நின்றது. என்னல செல்லையா, என்ன சங்கதி, வேத்து விறுவிறுத்து வேகமாக வந்திருக்க?
உம்மா கையோட கூட்டியார சொன்னாங்க. என்னால சொல்லுங்க, விவரமாக சொல்லு. பண்ணையாருக்கு இறுக்கமாக கிடக்கு. ஆ இல்லை, பண்ணையாருக்கு இறுக்கமாக கிடக்கு, நீர் சட்டுப்புட்டுன்னு புறப்பட்டு போவோம். பீமநேரியில் தொடங்கிய நடை சுற்றுப்புற ஊர்களில் புகுந்து வெளிவந்து மாலை 4 மணிக்கு திரும்பினான் செல்லையா. தெருமுனையில் நின்று சாமி பண்ணையாரின் வீட்டை பார்க்கையில் வீட்டு முன் படைப்படையாக சனக்கூட்டம். பிள்ளை இல்லாத சொம்முக்காக ஆளாய் பறந்து வந்து சார சாரையாய் சேர்ந்த உறவினர்கள், தெரிந்தவர்கள். சாமி பண்ணையாரின் வீடு அல்லோல கல்லோலப்பட்டது. சொந்தங்கள் கூடி கழித்து மகிழ்ந்து உலவிக் கொண்டிருந்தார்கள். சாமி பண்ணையார் கிறுக்கு பிடித்தவர் போல எங்கும் நிலை கொள்ளாமல் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருந்தார். நான் நல்லா தானடா இருக்கேன், யார் பார்த்து வேலைடா இது, நான் உயிரோடு இருக்கும்போதே ஒப்பாரிக்கு ஏற்பாடு பண்ணிட்டானுங்களே. அவர் புலம்பல் நிற்கவே இல்லை. ஆனால் அதை யார் கண்டு கொண்டார்கள்? இரவு சாப்பாட்டுக்காக புற வாசலில் கிடார அடுப்புகள் எரியத் தொடங்கின. முற்றும். நண்பர்களே, இந்த கதை பார்த்தீங்கன்னா சாமி பண்ணையார் திட்டின உடனே நம்ம கருத்தை செல்லையா ஒரு நல்ல வேலை பார்த்து விட்டாப்புல. இருக்கிற போகிற வர சொந்தங்க எல்லார்கிட்டையும் போய் பண்ணையார் புட்டுக்கிற மாதிரி இருக்கார், எல்லாம் போய் பாருங்க அப்படின்ட்டாரு. பண்ணையாருக்கு வேறு யாரும் புள்ள குட்டிங்க இல்லையா, இருக்கிற மொத்த சொத்துலாம் அனாதை சொத்து தானே, பங்கு போட எல்லா சொந்தங்களும் குமிஞ்சிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என் பையன் மகிழும் பார்த்த வேலை மாதிரி தான். அந்த மாதிரி பண்ண உடனே என்னோடய மனைவி டென்ஷனாக என்கிட்ட கத்தின உடனே இந்த கதை தான் எனக்கு ஞாபகம் வந்தது. சால பரிந்து அப்படின்ற தொகுப்பில் இந்த கதை இருக்குது. நிறைய கதைகள் இருக்குது. நம்ம அடிக்கடிக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போதெல்லாம் ஒரு கதையை எடுத்து பேசுவோம். மகிழ்ந்திருங்கள் நண்பர்களே. இது சே சிவகுமார். நன்றி.